Hi guys, welcome to my YouTube channel. இன்று நாம் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்கலாம். அந்த வகையில் நீங்கள் எல்லோருமே அறிந்த மனச்சோர்வு என்ற ஒரு விடயத்தை நாம் இன்று இந்த யூடியூப் சேனலினூடாக பார்க்கலாம். மனச்சோர்வு என்றால் என்ன?
மனச்சோர்வு பொதுவான மனநல பாதிப்புகளுக்குக் காரணமாக அமைவது இரண்டு விதமான உணர்வெழுச்சிகளே: மனச்சோர்வும் பதற்றமும். மனச்சோர்வு என்பது வருத்தமாகவும் சோகமாகவும் நம்பிக்கையற்றும் இருப்பது. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்நாளில் ஒருமுறையாவது மனச்சோர்வுக்கு ஆளாகிறார்கள். மனச்சோர்வு ஓரளவு மட்டும் இருந்தால் அதை இயல்பானது என்று கூறலாம். ஆனால் அதே மனச்சோர்வு எல்லை மீறிப்போய் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடத் தொடங்கினால் அதுவே பிரச்சினை ஆகிவிடுகிறது. உதாரணமாக, ஏதோ ஒரு கட்டத்தில் எல்லோருமே வருத்தம் அல்லது சோகம் போன்ற உணர்வுகளால் பாதிக்கப்படுகிறோம். அதை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கருதி வாழ்க்கை நடத்துகிறோம். அதன் பிறகு அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடுகிறது. ஆனால் இதே மனச்சோர்வு நீண்ட காலத்துக்கு ஒருவரை ஆட்கொள்ளலாம், ஒரு மாதம் வரையில் நீடிக்கலாம். களைப்பு, ஒரு செயலில் மனத்தை செலுத்த இயலாமை போன்ற முடமாக்கும் நோய் குறிகளோடு மனச்சோர்வு தொடரலாம். இந்த உணர்வு நம் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கத் தொடங்கும். ஒரு வேலையைச் செய்யவோ வீட்டில் பிள்ளைகளை பார்த்துக்கொள்ளவோ இயலாமல் போய்விடும். மனச்சோர்வு ஒருவரின் அன்றாடச் செயல்பாடுகளில் குறுக்கிட்டு நீண்ட காலத்துக்கு தொடருமானால் இவர் மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என கூறலாம். மனச்சோர்வு ஏற்படுத்தும் முக்கிய பாதிப்புகள் என்ன? மனச்சோர்வால் பாதிக்கப்பட்டவரிடம் பின்வரும் நோய்க்குறிகளில் சில காணப்படும். உடலியக்கம் சார்ந்தது. களைப்போடு சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்த்தல். உடம்பு முழுதும் இன்னது என்று குறிப்பிட்டுச் சொல்ல இயலாத வலி உணர்வு. சோகமாகவும் வருத்தமாகவும் உணர்வது. வாழ்க்கை, சமூகத் தொடர்பு, பணி போன்றவற்றில் ஆர்வம் இழந்த நிலை. குற்ற உணர்வு காணப்படும். சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை இழந்த நிலை. முடிவுகளை எடுப்பதில் சிரமம். மற்றவர்களைப் போல நாமும் நன்றாக இல்லை என்ற எண்ணம், தாழ்வான சுயமதிப்பு. உயிரோடு இல்லாவிட்டால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம். தற்கொலை செய்து கொள்வது தொடர்பான எண்ணமும் திட்டங்களும். மனத்தை ஒருமுகப்படுத்துவதில் சிரமம். எனவே உரிய நேரத்தில் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. நடத்தை சார்ந்தவை. நிம்மதியற்ற தூக்கம், பொதுவாக தூக்கக்குறைவு, அரிதாக அதீத தூக்கம். பசியின்மை, சில வேளைகளில் கடும் பசி. பாலுறவில் நாட்டம் குறைதல் என இதன் அறிகுறிகள் காணப்படும். எனவே நாம் உரிய நேரத்தில் மருத்துவ உதவியை நாடுவது அல்லது கவுன்சிலிங் அசிஸ்டன்ஸ் பெறுவது உங்கள் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.